ராமரோட மகிமையை தியாகராஜ சுவாமி பல நூற்றுக்கணக்கான பாடல்களில் தியாக பிரம்மம் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட பாடலில் ஒரு சின்ன பாடல் என்னால் எனக்கு தெரிஞ்சு பாட முடிஞ்சது லேசாக பாடுறேன். ராகம் தாளம் கொஞ்சம் சுத்தி மாறினாலும் ஒருத்தரோட பெரியவர்களாம். ராமநாமము జన్మరక్షక మంత్ర దామసము సోయగ భజింబవే మనస రామనామము జన్మరక్షక మంత్ర దామసము చేయగ భజింబవే మనస. సోమసూర్య నేత్రుడయన సోమసూర్య నేత్రుడయన శ్రీరామ చంద్రగిరి ఎవరురా సోమసూర్య నేత్రుడయ శ్రీరామచంద్ర రుణికి సరియవరురా రామనామము జన్మరక్షక మంత్ర దామసము జయగ భజింబవే మనస. కామకోటి రూప రామచంద్ర కామకోటి రూప రామచంద్ర కామిత బలద రామచంద్ర కామిత ఫలద రామచంద్ర జనస్వరూప రామచంద్ర కామ ధ్యాన స్వరూప రామచంద్ర త్యాగరాజిత రామచంద్ర త్యాగరాజిత రామచంద్ర రామనామము జన్మరక్షక మంత్ర దామన దామసము జయగ భజింబవే మనస రామనామము జన్మరక్షక మంత్ర.
ரொம்ப அவ்வளோ அழகாக ராமச்சந்திரனை பற்றி தியாக பிரம்மம் பாடின சும்மா ஒரு நாலு வரி எனக்கு தெரிஞ்சதை பாடினேன். ராமரோட பெருமையை போன பாடல்லையும் சொன்னேன். ராமா, நோய் நொடிகள்லாம் தீர்த்து வைக்கணும்டாப்பா, உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்டாப்பா, எல்லோரும் நல்லா வாழணும், சுகமாக இருக்கணும். ஜாதி மதம் மொழி இனம் சண்டை சச்சரவு எல்லாம் இல்லாமல் இந்தியா ஒரு பாரத தேசம் நல்ல வலிமை மிகுந்த தேசமாக மாறணும், மாறிட்டு இருக்கு, மாறணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ராமா, எல்லோரும் சகோதரத்துவமாக வாழணும்னு கேட்டுக்கிறேன். ராம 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 ராம, ஜெய ஸ்ரீராம்.